அப்போ இவங்க பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கேடி, சூப்பரா இருக்கேடி அப்படிலாம் சொல்லும்போது அந்த இளம் திருநங்கைக்கு என்ன ஆகும்? நீ நல்லா தானே இருக்க அழகா அப்படி ஒரு பெருமைக்கு இன்னொரு 5000 ரூபாய். இவங்களுக்கு தெரிஞ்சது ரெண்டே வேலை தான். ஒன்று யாசகம் கேட்கணும், இன்னொன்று
முதல் திருநங்கையா ஒருத்தவங்க ப்ரொஃபஸரா இருக்காங்க.
எத்தனை திருநங்கைகளுக்கு கவர்மெண்ட் ஜாப் கொடுத்துருக்காங்க? நான் 100 ரூபாய் கொடுக்குறேன்னாக்கா அவங்க இப்படி ஒரு பார்வை பார்த்தாங்கன்னா அவங்க வந்து 200 ரூபாய் கொடுக்கணும். இதுக்குள்ள ஒரு ராஜ வம்சம் இருக்குன்றது வந்து யாருக்குடா தெரியுமா? அம்மானுக்கு போய் யாருக்கு யாருடா அம்மா எட்டி ஒதிப்பாங்க. ஒரு நபரை இட்டுன்னு போனாக்கா குறைஞ்ச அமௌண்ட் 5000த்துல இருந்து.
ஹாய் ஹலோ ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். நீண்ட நாட்களா எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு சந்திப்பு தாங்க சொல்லணும். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு கொண்டிருந்த ஒரு சந்திப்பு இது. ஆமாங்க, நம்ம கூட இன்னைக்கு யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா, திருநங்கைகளுக்காக போராடக்கூடிய ஒரு சமூக போராளி மவுண்ட் mantra வெளிச்சம் அறக்கட்டளையின் நிறுவனர். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரவீன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு. நீண்ட நாட்கள் கழிச்சு ஒரு பிரம்மாண்டமான ஒரு சந்திப்பு.
கண்டிப்பா.
பல கோரிக்கைகளும் பல தீர்வுகளும் இந்த நேர்காணல்ல உங்களுக்கு கிடைக்கும் நான் எதிர்பார்த்துட்டு.
அதாவது பிரவீன், நம்ம ஒயிட் ஹவுஸ் சேனல் மூலியமா நிறைய விஷயங்கள் வந்து நான் போன வருஷம்லாம் இந்த நாளில் நிறைய பிரச்சனைகள்லாம் சந்தித்தேன். அப்போது எனக்கு வந்து இந்த white horse media மூலிமா எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட்லாம் கிடச்சிது. நல்ல நண்பர்கள்லாம் கூட இதில் வரக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்த்து எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஆனாங்க. நிறைய பேர் வந்து இன்றைக்கி சமூக ஆர்வலர்கள்லாம் கூட இது மூலியமாக எனக்கு வந்து நிறைய பேர் எங்கள் வெளிச்சம் அறக்கட்டளைக்கு உதவிகள்லாம் செஞ்சுருக்காங்க. அதுக்காக நம்ம ஒயிட் ஹவுஸ் சேனலுக்கும் ஒயிட் ஹவுஸ் நேயர்கள் அனைவருக்குமே எனது பணிவான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திப்புன்னு சொன்னதோடனே நீங்க கரெக்டா ஒரு விஷயத்த சொல்றீங்க. ஒரு வருடம் கழித்து ஒரு சந்திப்பு. ஆரம்ப காலகட்டத்தில் பல பிரச்சனைகளும் பல குழப்பங்களோட சூழல இங்க வந்தீங்க. இன்னைக்கு வந்து வெளிச்சம் வந்து உங்களை பயங்கரமா ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. இன்னைக்கு தனி ஒரு நபரா நின்னி இந்த வெளிச்சம் அறக்கட்டளை வாயிலாக திருநங்கைகளுடைய கோரிக்கைகளாகட்டும் பிரச்சனைகளாகட்டும் மறைமுகமா உங்களுக்கு என்னதான் ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாலுமே யாருமே வெளிப்படையா வெளியில வந்து பேசக்கூடிய ஆதரவு கொடுக்காத பொழுது தனி ஒரு போராளியா நின்று வலம் வந்தீங்க இந்த சென்னையை. இன்னைக்கு 150 திருநங்கைகள் சூழ வெளிச்சம் அறக்கட்டளை வந்து வெற்றி நடை போட்டு கொண்டுதான் இருக்குதுன்னு சொல்ல முடியும். இந்த வெளிச்சம் அறக்கட்டளை என்னென்ன நோக்கத்தோட செயல்பட்டு கொண்டு இருக்குது? இந்த 150 பேருடைய வாழ்வாதாரம் என்னவா இருக்குது இப்பொழுது?
வெளிச்சம் அறக்கட்டளையுடைய நோக்கமே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, திருநங்கைகளோட வாழ்வாதாரத்தில் ஒரு சில மாற்றங்கள் வேணும். அதாவது திருநங்கைகள் அனைவருமே வந்து செக்ஸ் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னா அது முடியாது. ஏன்னா அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதை பண்ண தான் செய்வாங்க. பட் அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களை வந்துட்டு நம்ம நாயக்கு சிஸ்டம் என்ன பண்ணுதுன்னா அவங்கள கட்டாயப்படுத்தி எனக்கு வந்து இன்னைக்கு இவ்வளோ காசு வேணும், நீங்கள் வந்து இப்படி எனக்கு கொடுத்து தான் ஆகணும் போது வேற வழி இல்லாத பட்சத்தில் அந்த தொழிலை வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து வெளிச்சம் வந்து எதிர்கொண்டா அதுக்கு அவங்களுக்கு உண்டான உரிமைகளை வந்து நம்ம வெளிச்சம் அறக்கட்டளை மீட்டு கொடுக்குறோம்.
மீட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க.
நீங்க அடுத்த கேள்வியும் கேட்கலாம், வெளிச்சம் அறக்கட்டளை மீட்டு கொடுத்து உங்ககிட்ட வரவங்களுக்கு நீங்க என்ன மாதிரியான வாழ்வாதாரத்தை வந்து
கண்டிப்பா அதை தான் கேள்வியாகவே வச்சிருக்கோம்.
ம்
வெளிச்ச மரக்கட்டளை வந்து இவர்கள் கிட்ட இருந்து மீட்டு கொண்டு வந்துடுச்சு. அவர்களுடைய தற்போதைய வாழ்வாதாரம் என்ன? திருநங்கைகள் வந்து பாலியல் தொழிலுக்காக படைக்கப்பட்டவர்களாகவே பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களின் மத்தியில.
ம்
அப்படி இருக்கவர்களுக்கு வெளிச்ச மரக்கட்டளை என்ன சொல்லுதுன்னா, அவர்களுடைய முக்கிய கொள்கைகள்ல ஒரு கொள்கையை வந்து பாலியல் தொழில் பண்ணக்கூடாது, யாசகம் கேட்கக்கூடாது, அவர்கள் சிறு சிறு தொழில்கள் செய்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதுதான் வெளிச்ச மரக்கட்டளையின் முக்கிய கொள்கையாக பார்க்கப்படுது. இப்ப இருக்கக்கூடிய இந்த 150 பேருடைய வாழ்வாதாரம் என்ன பொதுவா?
அதாவது என்கிட்ட வந்திருக்க 150 பேருமே வந்துட்டு என்னென்ன கஷ்டத்துல வந்திருந்தாங்களோ, நாயக்கு சிஸ்டம்குள்ள அவங்க என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி எது எனக்கு இங்கேருந்து ரிலீஃப் ஆனால் நாங்கள் திருப்தியாக இருப்போம் அதெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துருக்கோம். அது எது எதுன்னு கேட்டிங்கன்னா, மெயினாக வந்து என்கிட்ட வந்திருக்க திருநங்கைகளில் இளம் திருநங்கைகள் அதிகம், அதில் சென்னை வாசிகள் அதிகம். அந்த சென்னை வாசிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை எங்கள் அம்மா அப்பா கிட்ட சேர்த்து வச்சிருங்க, நாங்கள் பேரண்ட்ஸோட இருந்து நாங்கள் எங்கள் வாழ்வாதாரத்தை பார்த்துக்கிறோம், இந்த உதவி மட்டும் எங்களுக்கு பண்ணுங்க, எங்களை வந்து பெத்துங்களோடய போக விட மாட்டுறாங்க, அங்கே போனால் எங்கள் வீட்டுக்கே வந்து பிரச்சனை பண்ணி எங்களை வளைச்சின்னு போயிடுறாங்க, பெத்துங்களும் வந்து பயப்படுறாங்க. ஒரு ரீசன். ஒரு திருநங்கை என்ன சொல்கிறாங்க, எங்கள் பெத்துங்க எங்களை ஏற்றுக்க மாட்டுறாங்க, அதனால நாங்கள் அடித்தாலும் உதச்சாலும் வேற வழி இல்லாமல் இவங்ககிட்டயே போய் இருக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் நிறைய நம்ம கிட்ட வந்தது. ஏன்னா எல்லாருமே சென்னையில் இருக்கக்கூடிய திருநங்கைகள் தான் நிறைய பேர் என்கிட்ட வந்திருக்காங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், வெளிச்சம் அறக்கட்டளை சார்பாக ஒரு கவுன்சிலர் ஒருத்தர் அரேஞ்ச் பண்ணி, கவுன்சிலர்னாக்கா கவுன்சிலிங் கொடுக்குறவங்க ஒருத்தர் அரேஞ்ச் பண்ணி ஃபேமிலி கவுன்சிலிங்னு ஒன்று வந்து இந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய திருநங்கை எந்த மாதிரியான பிரச்சனைகளோ ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறோம், அவங்கள வந்து தெளிவடைய வைக்கிறோம்.
கவுன்சிலிங் கொடுக்குறவங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், அவங்க ஃபேமிலியில் போயிட்டு ஒரு ஃபேமிலி கவுன்சிலிங் கொடுத்து அந்த திருநங்கையை வந்து குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கிறதுக்கு நாங்கள் வந்து வழிகள் பண்ணுறோம்.
சுமார் எத்தனை திருநங்கைகளை குடும்பத்தோட சேர்த்து வச்சிருக்கு வெளிச்ச மரக்கட்டளை?
எத்தனை திருநங்கைகள்லாம் இப்போதைக்கு நாங்கள் ஒரு 30-40 பேர் சேர்த்து வச்சுருக்கோம் சென்னை சேர்ந்தவர்கள்.
எல்லாம் சென்னையை சேர்ந்தவர்கள்.
அதுக்கு உண்டான ரெக்கார்ட்ஸும் எங்களாண்ட இருக்குது, வீடியோ ப்ரூஃபுமே எங்ககிட்ட இருக்குது. எல்லாமே நாங்கள் வெளிச்சத்துக்கு டாக்குமெண்ட்டுக்காக இதெல்லாம் வந்து நாங்கள் சேகரித்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு சில திருநங்கைகள் வந்து செக்ஸ் ஒர்க்கு எங்களுக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னும் போது எங்களால் முடிஞ்சது ஆஹா ஓஹோன்னு சொல்லி ஒரு பெரிய ஸ்டாலில் எங்களால் ஓப்பன் பண்ணி தர முடியாது, அந்த அளவுக்கு எங்ககிட்ட பண வசதி கிடையாது. ஸோ எங்களால் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸுங்க மூலியமாக எதனா அரேஞ்ச் பண்ணி ஒரு டிஃபன் கடை, ஒரு தள்ளுவண்டி கடை, இந்த மாதிரி இன்றைக்கி ஆலந்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சிறு தொழிலேருந்து நம்ம பெருசாக ஆக்கலாம்.
சிறு சிறு தொழில்கள்.
உங்களை சிறு தொழிலுக்கு வழிகாட்டுறோம், அதை நீங்கள் பெருசாக ஆக்குங்க. அதுதான் உங்களோட உழைப்பு. நீங்கள் எந்த அளவுக்கு உழைச்சிருக்கீங்கன்ற உங்கள் கடையை வச்சு தான் நாங்கள் புரிஞ்சுக்க முடியும். புரியுதுங்களா?
ஆரம்ப காலகட்டத்தில் வந்து mantra, மவுண்ட் மந்த்ராவை பொறுத்தவரையும் பல எதிரிகள் இருந்தாங்க அப்படின்னு சொல்ல போனா பல விஷயங்களை ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்கீங்க. இன்னைக்கு ஜமாத்தை சார்ந்தவர் பல பேருமே இன்னைக்கு உங்களோட நல்ல முறையில உறவாடல்ல இருக்கிறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதான் இப்போ ஜமா சிஸ்டம்ல வந்துட்டு அவங்களோட கொள்கை சரியில்லைன்றதை தான் நான் ஆதியிலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? ஜமாத் வந்து எனக்கு எதிரி கிடையாது. ஜமாத்தை நேசிக்கிறவ தான் நானும். ஜமாத்துன்றது வேற. ஜமாத்துக்குள்ள அடுத்த கட்டம் நாயக்கு சிஸ்டம்னு ஒன்று இப்போ ஜஸ்ட் ஒரு 4 இயர்ஸா ரன் பண்றாங்க பாருங்க. அந்த நாயக்கு சிஸ்டம்ல தான் சில வித்தியாசங்கள் வேணும். அப்படி வித்தியாசம் கொண்டு வர முடியலன்னா அந்த சிஸ்டமே வேண்டாம். எதுக்கு நாயக்கு சிஸ்டம்? நாயக்குன்னா என்ன? ஒரு ராஜ பரம்பரை, ஒரு ராஜ வம்சத்துல வருது. அந்த ராஜ வம்சம் திருநங்கைகளுக்கு தேவையா? திருநங்கைகள்னா என்ன? ஆதியிலேருந்து இப்போ வரைக்குமே திருநங்கைகள்னா யாசகம் கேட்குறவங்க, பாலியல் தொழில் பண்றவங்க, இவங்க வந்து ரொம்ப அடிமட்டத்துல இருக்கிறவங்கிறத தான் நம்ம சமுதாயத்துக்கு எல்லாருக்குமே தெரியும். இதுக்குள்ள ஒரு ராஜ வம்சம் இருக்குன்றது வந்து யாருக்குன்னா தெரியுமா? நாயக்கு சிஸ்டத்துல பாத்தீங்கன்னா குரு சேலா, இதுதான் குரு சிஷ்ய பிள்ளை. அப்ப குரு சிஷ்யன்ற உறவுல தான் அதுல போயிட்டு இருக்கு. நாங்க அந்த உறவை தான் எதிர்க்கிறோம். குரு சிஷ்யெல்லாம் எங்களுக்கு வேணாங்க. அம்மா பொண்ணு, அக்கா தங்கச்சி, அண்ணி நாத்தனார், மாமியார், இந்த மாதிரி உறவுகளை தான் வந்து நம்ம எல்லாருமே நேசிக்கிறோம்.
இப்ப அந்த உறவுகளா அவங்க வந்து பேசுனால நீங்க எல்லாரும் கூட ஒன்றா இணைஞ்சிட்டீங்கன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா ஆமா. இன்னைக்கும் பாருங்க, நான் மந்த்ராவா இருக்கேன். இன்னைக்கு என்னை கூப்பிடுறவங்க வந்து ஒரு சிலர் வந்து சின்ன பிள்ளைகளா இருந்தா கூட ஒரே வார்த்தை அம்மா. அதுல கொஞ்சம் படிச்ச திருநங்கைகளா இருந்தா மேம். இது ரெண்டே வார்த்தை தான் இன்னைக்கு எங்க வெளிச்ச மரக்கடையில போயிட்டு இருக்கு. இதே நாயகி சிஸ்டம்ல பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளா இருந்தாக்கா அவங்கள வந்து தாதின்னு கூப்பிடணும், இல்லை நானின்னு கூப்பிடணும். அம்மான்னு கூப்பிட்டா யாருக்கு யாருடா அம்மா எட்டி ஒதிப்பாங்க. எங்களுதுல அது கிடையாது. அம்மான்ற வார்த்தையை விட புனிதமானது வேற என்னப்பா இருக்குது?
இந்த உலகத்துக்குள்ளே புனிதமான ஒரே வார்த்தை அம்மா மட்டும்தான்.
அம்மா, சரிங்களா? நம்மளும் வந்துட்டு திருநங்கைகளுமே வந்துட்டு அந்த தாய்மை நமக்கு இல்லையே, நம்மளால ஒரு புள்ள பெக்க முடியலையே, நம்ம பெத்த புள்ள நம்மள அம்மான்னு கூப்பிடாதான்னு சொல்லி தானே ஏங்குறோம்.
கண்டிப்பா.
அப்போ யாரோ பெத்த புள்ளைங்க நம்மள வாயார மனசார அம்மான்னு கூப்பிடும் போது அதை விட திருப்தி வேற என்ன இருக்குது? நீ என்ன அம்மான்லாம் கூப்பிடக்கூடாது, என்ன ஆயான் தான் கூப்பிடணும் அப்படின்னா எடுத்தோடனே ஆயான் தான் கூப்பிடணும் எப்படி? அப்ப நீ ஆயாவை ஆகிறதுக்கு ஆசைப்படுற. அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? நான் அதெல்லாம் தாண்டி நான் இன்னைக்கு இருக்க மேல எல்லாருக்கும் மேல இருக்கிறேன், நீ என்ன ஆயான் தான் கூப்பிடணும், என்ன தாதின்னு தான் கூப்பிடணும், அம்மான்லாம் கூப்பிடக்கூடாதுன்னால் இதுதான் அந்த நாய்க்கு சிஸ்டம். அவங்க வைக்கிற ரூல் இதுதான். பட் வெளிச்சம் மரக்கடையில் அதெல்லாம் கிடையாது. அதே போல ஒரு நம்பர் வந்து புதுசா போயிட்டு இந்த நாயக்கு சிஸ்டம்குள்ளே போயிட்டு ஒருத்தர் என்ட்ரி ஆகுறாங்க, நியூவாக ஒருத்தர் போய் ஜாயின் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ரீத்துன்னு ஒன்று போடுவாங்க. ரீத்து வேற, மடி வேற, புரியுதுங்களா?
ம்.
மடின்றது உறவுகளை குறிக்கும், ரீத்துன்றது அடிமைத்தனத்தை குறிக்கும், பணத்தை மட்டும்தான் குறிக்கும். அப்போ அவங்க ஒரு தட்டு வச்சுட்டு அந்த தட்டில் வந்து ரீத்து போடுவாங்க, தீன் சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா நியூவாக வரக்கூடியவங்களை யார் இட்டுன்னு வராங்களோ அவங்களுக்கு பொண்ணோ பேத்தியோ ஏதோ ஒரு உறவு முறையில் வருவாங்க. அவங்க குரு யாரோ அந்த குரு வந்து 1501 ரூபாய் அந்த தட்டில் போடணும். போடும்போது இவங்க பேரை சொல்லி இவங்களுக்கு இவ வந்து ரீத்து போடுறமா, பொண்ணு எல்லாம் வராது, ரீத்து போடுற, ரீத்துனா இவங்களுக்கு சிசிய புள்ளியா இவங்களை நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி 1500 ரூபாய் போடணும். அதுக்கப்புறம் தட்டு பைசான்னு ஒரு 1000 ரூபாய் தட்டு வச்சு அந்த தட்டுக்கு ஒரு பைசா 1000 ரூபாய் போடணும். போட்டால் எவ்வளோ ஆயிடுச்சு? 2500 ரூபாய் ஆயிடுச்சு.
2500 ரூபாய் இருக்கு.
அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க சரிம்மா வரமா அப்படின்னும் போது குஷி பைசா, குஷினா நான் சந்தோஷத்தில் உனக்கு புதுசாக ஒருத்தர் என்ட்ரி ஆயிருக்காங்கல்ல, அந்த சந்தோஷத்துக்கு ஒரு 5000 ரூபாய் போடு, இல்லை ஒரு 3000 ரூபாய் போடு. அப்போது ஒரு நபரை இட்டுன்னு போனாக்கா குறைஞ்ச அமௌண்ட்டு 5000த்துலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் இவங்க வசூல் பண்ணுறாங்க. 5000 ரூபான்றது நார்மலாக எல்லாருக்குமே நடக்கக்கூடியது. அதுலேயும் ஒரு கெத்து காட்டணும், ஐயோ நீ நல்லா தானே இருக்கா அழகா அப்படி ஒரு பெருமைக்கு இன்னொரு 5000 ரூபாய் எக்ஸ்ட்ரா.
நான் அதிகமாக கொடுத்தேன்.
ஸோ இந்த நாயக்க சிஸ்டம்ல என்னன்னா உறவுகளை காட்டி இவங்க பேச மாட்டாங்க. உங்களுடைய தகுதி பெருமைகள் இந்த மாதிரியான ஆடம்பர வாழ்க்கைகளை காட்டி தான் பணம் பறிக்குது. நான் 100 ரூபாய் கொடுக்குறேன்னாக்கா அவங்க இப்படி ஒரு பார்வை பார்த்தாங்கன்னா அவங்க வந்து 200 ரூபாய் கொடுக்கணும். அப்போ உன்னை விட நான் தான். இந்த மாதிரியான திருநங்கைகளோட மைனஸ்கள் எல்லாமே வந்துட்டு இந்த நாயக்குங்க வந்து ப்ளஸ் ஆக்கிக்கிறாங்க. இதை புரியாம இளம் திருநங்கைகளும் சரி, எனக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய திருநங்கைகளும் சரி என்ன பண்றாங்க, பெருமைக்காக எல்லாமே செஞ்சிடுறாங்க. செஞ்சுட்டு வீட்டில் வந்து உட்காந்துன்னா அங்கே போனேன் இவ்வளோ செலவாயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அங்கே இவங்க செலவு பண்ணாங்க தெரியுங்களா காசு, அந்த காசை இவங்க வீட்டில் இருக்கக்கூடிய இளம் திருநங்கை கிட்ட கலெக்ட் பண்றாங்க. புரிஞ்சுதா உங்களுக்கு? உனக்காக தான் நான் போய் இன்னைக்கு இப்போ செலவு பண்ணிட்டு வந்தேன், போ 2 நாள் போ பாளைய தொழில் நின்றுட்டு எனக்கு அந்த காசு எடுத்துன்னு வந்து கொடு. அப்போ அந்த திருநங்கைக்கு வந்து அந்த தொழில் பிடிக்குதோ பிடிக்கலையோன்றதெல்லாம் இவங்க கேட்கறது கிடையாது. உன்னோட விருப்பம் என்ன, நீ என்ன பண்ண போற, என்னை நம்பி வந்துட்ட, வேலைக்கு போறியா, இல்லை ஏதாவது சுய தொழில் பண்ணுறியா, இல்லை யாசகம் கேட்க போறியா, இல்லை பாலியல் தொழில் பண்ண போறியா, என்ன ஏதுன்னு ஒரு விருப்பத்தின் பேர்ல இவங்க எந்த ஒரு வேலையும் கொடுக்கறது கிடையாது. இவங்களுக்கு தெரிஞ்சது ரெண்டே வேலை தான். ஒன்று யாசகம் கேட்கணும், இன்னொன்று பாலியல் தொழில் பண்ணணும்.
ம்.
யாசகம் கேட்கணும்னாக்கா கொஞ்சம் அழகா இருக்கிற திருநங்கையை வந்து பகல்ல ரோடு மேலே அமிச்சோம்னாக்கா வெயிலில் கருகி இருளோன்னு வந்து நிற்பாங்க.
அதே கொஞ்சம் அவங்கள உற்சாகப்படுத்தணும்னா நீ பகலெல்லாம் ரெஸ்ட் எடு, வீட்டு வேலையை பாரு, சாயங்காலம் 6 மணிக்கு அடிச்சுக்கோ பெயிண்ட்டு. அப்போ இவங்க பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கேடி, சூப்பராக இருக்கேடி அப்படிலாம் சொல்லும்போது அந்த இளம் திருநங்கைக்கு என்ன ஆகும், நம்ம ரொம்ப அழகாக இருக்கோம் அப்படி இப்படின்னு, நீ ரோட்டில் போனால் நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா உனக்கு வருமானம் வரும் அப்படின்லாம் சொல்லும்போது அவங்களுக்குள்ள இல்லாத ஒரு ஆசைகளை வந்து இவங்க திணிக்கிறாங்க.
பட் ஆனால் வந்து நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நடைமுறையில் இருந்தது. நான் சொல்லும் பொழுது ஆரம்பத்தில் சொல்லும்போது ஒரு விஷயமா சொல்லுவேன், திருநங்கைகள் வந்து பாலியலுக்காகவே படைக்கப்பட்ட மாதிரி அதே தொழிலை தான் செய்கிறாங்க. பட் இன்னைக்கு பல விஷயம் மாறிடுச்சு. முதல் திருநங்கையா ஒருத்தவங்க ப்ரொஃபஸராக இருக்காங்க. இன்னைக்கு தமிழக அரசு கூப்பிட்டு முதல்வர் கையால் அவங்களுக்கு வந்து பணி நியமனம் கொடுத்து லொயோலா கல்லூரியில வந்து இன்னைக்கு, லொயோலா இல்லை வைஷ்ணவா கல்லூரியில வந்து அவங்க ஒரு ப்ரொஃபஸராக இன்னைக்கு பணியாற்றிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அது மட்டும் இல்லாமல் பல துறையில பல திருநங்கைகள் சாதிச்சு கொண்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. அப்படி இருக்கும்போது பாலியல் தொழில் வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக குறைஞ்சி வந்துட்டு இருக்கு. ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டம் பகுதிகளில் குவிந்து நின்ற திருநங்கைகள் இன்று யாருமே காணும், ஈசிஆர் பகுதியிலுமே காணும். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா மாற்றம், மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்னு சொல்ற மாதிரி பல பேரும் மாறிட்டாங்க. பலரும் வந்து நல்ல ஒரு எஜுகேஷன் லெவல்ல தேடி போயிட்டு நல்ல ஒரு தொழில் லெவல்ல போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னும் சிலர் மட்டும் இந்த விஷயங்கள் எல்லாம் பின்பற்றிட்டு இருக்காங்களா? அதுக்கான காரணம் என்னவா நீங்க பாக்க?
இந்த மாற்றம் எப்போ வந்தது? கடந்த ஓராண்டுகளாக mantra ஒவ்வொரு மீடியா சேனல்லையா உட்காந்துக்கிட்டு திருநங்கைகளுடைய கஷ்டத்துங்களை அவங்க எதனால இந்த பாலியல் தொழிலெல்லாம் செலக்ட் பண்ணி செய்கிறாங்க, அதுக்கு நோக்கம் என்ன, காரணம் என்னன்றதெல்லாம் பல சேனல்களில் நான் வந்து பேச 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 தான் இதெல்லாம் கொஞ்சம் மாறுச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வள்ளுவர் கோட்டம் சைடில், ஈசிஆர் ரோட் சைட்லலாம் திருநங்கைக்கு பாலியல் தொழில் நிற்கிறது கம்மியாச்சு. அதே போல் கொஞ்சம் வந்து இந்த திருட்டு சம்பவங்கள், இந்த மாதிரியான சட்டத்துக்கு விரோதமான செயல்கள் அனைத்துமே கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கு. முழுமையாக கம்மியாச்சான்னு கேட்டால் இல்லை, ஓரளவுக்கு கம்மியாக இருக்கு. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் அறக்கட்டளையோட நம்பரு சென்னை சிட்டியில் இல்லாத போலீஸ் ஸ்டேஷனே கிடையாது. எந்த ஸ்டேஷனில் பாரு ஒரு திருநங்கையால் ஒரு பிரச்சனைனாக்கா அந்த ஸ்டேஷன்லேருந்து ஒரு எஸ்ஐயோ இல்லை ஒரு கான்ஸ்டபிள் யாரோ ஒருத்தர் எங்களை தொடர்பு கொள்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு திருநங்கை பண்ணிட்டாங்க, அவங்க கொஞ்சம் யார் என்னன்னு பார்த்து கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி நாங்கள் இப்போ அதுவும் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வேணா ஒரு விஷயம் கூட பண்ணிட்டு இருக்கோம்.
தொடர்ந்து இந்த மாதிரி பல நன்மைகளை வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க தமிழக காவல்துறைகளுக்கு. அப்ப எதனால வந்து தமிழக காவல்துறை சார்பில் இருந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இப்ப வழங்கப்பட்டிருக்குது? தமிழக அரசு சார்பில் எதனால உங்களுக்கு இன்னும் வந்து மானியம் வழங்கப்படாம இருக்கிறதுக்கு காரணம்?
அதாவதுங்க, நம்ம வந்து ஒரு என்ஜிஓ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா அந்த என்ஜிஓக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண உடனேயுமே வந்துட்டு கவர்மெண்ட் ரீதியாக எந்த ஒரு பணமோ ஃபண்டோ நம்மளுக்கு வந்து கிடைக்காது. அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸை நம்ம கடந்து வந்தோம்னா தான் நமக்கு வந்து அதெல்லாம் முழுமையாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது கிடைக்கும். பட் ப்ரைவேட்டில் நீங்கள் எப்படி வேணாலுமே நம்ம பேசி வாங்கலாம். அது கவர்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு என்ஜிஓ ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா குறைஞ்சது ஒரு 3லேருந்து 5 வருஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். அந்த 3லேருந்து 5 வருஷம் ரெக்கார்டு அனைத்துமே நம்ம என்னென்ன செய்கிறோன்றது அனைத்துமே நம்மளோட ஓன் மணில எல்லாமே பண்ணிட்டு அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம கையில் வச்சுட்டு அதை வந்து கவர்மெண்ட்ல நம்ம இது பண்ணி தான் ஒரு எஃப்சிஆர் கார்டுன்னு ஒன்று கொடுக்கும்.
சப்மிட் பண்ணணும்.
அதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி இதெல்லாம் வச்சு தான் நம்ம கவர்மெண்ட்லேருந்து ஃபண்டு வாங்க முடியும். அதுக்கு குறைஞ்சபட்சம் நம்ம 3 இயர்ஸ் வெயிட் பண்ணணும். அப்படி இருக்கும்போது நம்ம வெளிச்சம் பாப்புலராக ஆயிடுச்சு, வேர்ல்டு லெவலில் பேசப்படுது, எங்கே பாரு வெளிச்சம் வெளிச்சம் சொல்கிறாங்கன்றதுக்காக கவர்மெண்ட் கூப்பிட்டு உடனே இந்தாங்க இதை வச்சுக்கோங்க நீங்கள் பண்ணுங்கன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்குன்னு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால நான் கவர்மெண்ட்டை வந்து குற்றம் சொல்ல விரும்பலை. பட் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சென்னை மட்டுமே கிடையாது, மற்ற மாவட்டங்களையும் சேர்த்து தமிழகம் ஃபுல்லாகவே சேர்த்து திருநங்கைகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னாக்கா உடனே அவங்க வாயில வரக்கூடிய வார்த்தை வெளிச்சம். நீங்கள் என்னை இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணீங்கன்னா நான் நேராக mantra கிட்ட போகிறேன், நான் வெளிச்சத்துக்கு போகிறேன், நான் போய் அங்கே இருந்துக்கிறேன், உங்கள் கொடுமைலாம் எனக்கு வேண்டான்ட்டு உடனே மூட்டை முடிச்ச தூக்கின்னு வெளிச்சத்துக்கு வராங்க. அப்படி வரக்கூடிய திருநங்கைகளுக்கு எத்தனை பேருக்கு நான் என்னோட சொந்த பணத்தில் நான் செய்ய முடியும்? அந்த அளவுக்கு நானும் ஒன்றே கோட்டீஸ்வரியா இல்லை, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. என்னால் முடிஞ்சது அப்படி வந்தாங்கனாக்கா ஒரு 3 வேளை சாப்பாடு போட முடியும். மற்றபடி எல்லாருக்குமே வந்து நூற்றுக்கணக்கான திருநங்கைகளுக்கு நான் வந்து வேலை வாய்ப்புகளோ சுய தொழிலோ எல்லாமே வந்து உடனே உடனே வந்து என்னால் இப்போ பண்ண முடியாது. நிறைய பேர் ஃபோன் மூலியமா வந்துட்டு நிறைய ஹெல்ப்புகள்லாம் கேட்குறாங்க. ஆரம்பத்தில் நான் எல்லாமே பண்ணேன். இப்போ கொஞ்சம் எல்லாருமே கேட்க கேட்க நான் கொஞ்சம் முழிக்கிறேன், என்ன செய்யுதுன்னு தெரியாமல் சில சங்கடமான ஒரு சூழ்நிலைக்கெல்லாம் தள்ளப்படுது. ஸோ இதன் அடிப்படையில் நம்ம தமிழக முதல்வர் அவர்களுக்கோ சோசியல் வெல்ஃபேர் போர்டுக்கோ நம்ம சென்னை கலெக்டர் மேம்க்கோ நான் ஒரு கோரிக்கையாக கூட வைக்கிறேன். இதோட அடிப்படையில் நம்ம வெளிச்சம் அறக்கட்டளைக்கு ரொம்ப பெரிய ஃபண்டு இல்லைன்னா கூட ஏதாச்சும் ஒரு சின்ன ஃபண்டு கொடுத்து என்ன வெளிச்சம் அறக்கட்டளை நம்பி வரக்கூடிய திருநங்கைகளை அவங்க பார்த்து ஏதாச்சும் ஒரு உதவிகள் செஞ்சாங்கன்னா எங்களுக்கு மிக்க உதவியாக இருக்கும்.
பட் தமிழக அரசு சார்பில் தொடர்ந்து பல நலத்திட்ட உதவிகள் மூன்றாம் பாலினத்தவர்கள் சொல்லக்கூடிய திருநங்கைகளுக்கு வழங்கப்பட்டு கொண்டேதான் இருக்குது. ஒவ்வொரு மானியத்தின் பொழுதும் தமிழக அரசு சார்பில் திருநங்கைகளுக்கு புதிய புதிய திட்டங்கள் ஆகட்டும், புதிய புதிய விஷயங்கள் வந்து வழங்கப்பட்டு கொண்டே தான் இருக்கு. அதெல்லாம் எங்க போய் சேர்ந்துட்டு இருக்கு அப்போ?
தமிழக அரசு சார்பாக வந்துட்டு சில திட்டங்கள் இப்போ கூட வந்து திருநங்கை கொள்கைன்னு ஒன்று வந்து வெளியிட்டு இருக்காங்க. அதனால தமிழகம் முழுசா இருக்கக்கூடிய திருநங்கைகளுக்கு என்ன யூஸ்ன்றது தான் இப்போ என்னோட கேள்வி. நீங்க இப்போ கேட்டீங்களே இதெல்லாம் எங்க போயிட்டு இருக்குன்னு, எதுவுமே வந்து திருநங்கை மக்களுக்கு முழுசா போய் சேரல. கவர்மெண்ட் வந்து நிறைய விஷயங்கள் வந்து வெளியிட்டு தான் இருக்காங்க.
காரணம்
திருநங்கைகளுக்கு படிப்புக்கு உதவுறோம், இலவச டிக்கெட், பஸ் டிக்கெட், பஸ்ல போகலாம், நிறைய விஷயங்கள்லாம் பண்றாங்க. வேலை வாய்ப்பு, கவர்மெண்ட் ஜாப், இது எல்லாமே எத்தனை திருநங்கைகளுக்கு கவர்மெண்ட் ஜாப் கொடுத்துருக்காங்க சொல்லுங்க?
நூற்றுக்கணக்கான திருநங்கைகள் நான் சொல்லுவேன், லட்சக்கணக்கான திருநங்கைகள் தமிழகம் ஃபுல்லாகவே இருக்கும். சென்னையில் பார்த்தீங்கனாலே ஒரு ஆயிரக்கணக்கானோர் இருக்கிறோம். தமிழகம் ஃபுல்லாக பார்த்தா லட்சக்கணக்கில் இருக்கிறோம். எத்தனை பேருக்கு கவர்மெண்ட் வந்து வேலை கொடுத்துருக்கு?
இல்ல அரசாங்கம்
இந்த அரசாங்கமும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கமும் சரி, ரெண்டு அரசாங்கத்தையுமே நான் கேட்குறேன், எத்தனை திருநங்கைகளுக்கு வேலை கொடுத்துருக்காங்க? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் வந்து நாங்கள் எங்களோட கோரிக்கையெல்லாம் வந்து நாங்கள் முன் வச்சு எங்களுக்கு மெயின் வந்து இருக்கிறதுக்கு ஒரு இருப்பிடம் வேணும். எங்கே போனாலும் எங்களுக்கு வீடு தர மாட்டுறாங்க. ஏன்னாக்கா ஒன்று ஹவுஸ் ஓனர் சரியில்லை, ஹவுஸ் ஓனர் சரியில்லை, எங்கள் திருநங்கை மக்களே சரியில்லை. இது ரெண்டுமே நான் ஒத்துக்கிறேன். அப்படி இருக்கும்போது யாரும் வந்து வீடு தர மாட்டேன். நான் ஒரு வீடு பார்க்க போறேன்னா ஒரு 100 வீடு ஏறி இறங்கினா தான் ஏதாச்சும் ஒரு வீடு எனக்கு ஓகே ஆகும். அப்படி ஓகே பண்றவர் என்ன பண்ணுவாருன்னா, சாதாரண ஒரு ஆம்பளையோ பொம்பளையோ போயிட்டு ஒரு வீடு கேட்டாங்கன்னாக்கா அவங்களுக்கு 5000 ரூபாய் வாடகைன்னா எங்களுக்கு 10,000 ரூபாய் வாடகை. ஏன் அப்படி? அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. நான் முடிச்சிடுறேன் எனக்கு ஃபுல்லாவே. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு மெயின் தேவை எங்களுக்கு படுக்க ஒரு இடமும் நிம்மதியாக ஒரு 3 நாள் சாப்பாடு, இதுதான் அப்போ எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால நாங்கள் ஒரு வீடு கேட்டு நாங்கள் கவர்மெண்ட்ல வந்து,
சென்னையில் பிறந்து வளர்ந்த திருநங்கைகளுடைய கணக்கெடுப்பு எடுத்து அவர்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து 2 பகுதிகளில் சென்னையில் இருக்கக்கூடிய ECR பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய கண்ணகி நகர் என்ற இடத்துலையும் இன்னொரு இடத்துலையும் வந்து திருநங்கைகளுக்கு பிரித்து வாழ்வாதாரத்துக்கு இருக்கிறதுக்கான இடத்த வந்து தமிழக அரசு சார்பில் ஆல்ரெடி கோர்ட் வழங்கிட்டாங்க.
அதாவது வந்துட்டு பிரவீன், தமிழக அரசு சார்பில் வந்துட்டு சென்னைக்கும் சென்னை எண்ணூர் துறைமுக தொகுதியில் வந்து சுனாமி கோட்ரஸ் எண்ணூர் எர்ணாவூர் சுனாமி கோட்ரஸ்லேயும் வீடு வந்து கொடுத்துருக்காங்க. நான் அதை இல்லைன்னு சொல்ல மறக்கல. எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க?
600 பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
600 பேருக்கெல்லாம் கிடையாது, 600க்குள்ள கொடுத்துருக்காங்க. கணக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூர் சுனாமி கோட்டர்ஸ், எர்ணாவூர் சுனாமி கோட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா 282 பேருக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பேட்ச் அதில் தான் கொடுத்துருக்காங்க.
ரெண்டாவது பேட்ச் கண்ணகி நகர்.
ரெண்டாவது பேட்ச் வந்து கண்ணகி நகர், எழில் நகர் ரெண்டுத்துலேயுமே கலந்து ஒரு 252 பேருக்கோ 62 பேருக்கோ டோட்டல் ஒரு 600க்குள்ள கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் நான் சென்னையில் திருநங்கைகள்.
சென்னையில் பிறந்து வளர்ந்த திருநங்கைகள் அவ்வளவுதான்.
சரி, சென்னையில பிறந்து வாழ்ந்த திருநங்கைகள் அவ்வளோதான். அப்ப சென்னையில பிறந்து வாழ்ந்த திருநங்கைகள் இல்லாம மற்றவர்கள் எல்லாருக்குமே இந்த கார்டு எது கொடுக்குறீங்க? இது என்ன கார்டு பாருங்க. இது வந்து திருநங்கைகள் நலவாரிய கார்டு. இது நலவாரியம்னு ஒன்று வந்து நம்ம கவர்மெண்ட் உருவாக்கி அதுல நலவாரிய உறுப்பினர்கள் போர்டு நம்பர்கள்னு ஒரு 13 பேர் இருக்காங்க. அதுல நாங்கெல்லாம் உறுப்பினர்கள். இது சென்னையில இருக்கக்கூடிய அத்தனை திருநங்கைகள் கையிலுமே இந்த கார்டு இருக்கும்.